அப்புறம் இந்த இருபத்தி நாலாவது சதுரத்துல பாதி அரிசி களஞ்சியத்தை நிரப்பியே ஆகணும். அப்புறம் அந்த இருபத்தஞ்சாவது சதுரத்துல ஒரு கடைசி களஞ்சியம் இருந்தது, அதையும் இப்ப காலி பண்ண வேண்டியதா ஆயிடுச்சு.
அட கடவுளே,
மகாராஜா, இந்த இருபத்தி அஞ்சாவது சதுரத்துக்கு நம்ம கிட்ட இருந்த கடைசி களஞ்சியமும் தீந்தே போச்சு. இப்போ இருபத்தி ஆறாவது சதுரத்துக்கு மூணு கோடியே இருபத்தி ஐந்து லட்சத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு அரிசி பருக்கைகள் தேவைப்படுது பிரபு, அவ்வளவுதான். அப்புறம் இருபத்தி ஏழாவது சதுரத்துக்கு ஆறு கோடியே எழுபத்தி ஓரு லட்சத்து எட்டாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஓரு பருக்கை. இருபத்தி எட்டாவதுக்கு பதிமூணு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்து பதினேழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு பருக்கை. அப்புறம் இருபத்தி ஒன்பதாவது சதுரத்துக்கு இருபத்தி ஆறு கோடியே முப்பத்தி நாலு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தாறு பருக்கை. முப்பதாவது சதுரத்துக்கு எழுபத்தி ரெண்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு பருக்கைகள்.
மந்திரியாரே, பக்கத்துல இருக்கிற ராஜ்யத்திலையும் போய் அரிசி மூட்டைகளை வாங்கிட்டு வாங்க. நான் கேட்டதா சொல்லுங்க. செல்வந்தான் பேசும்.
சுவாமி, கொஞ்சம் அவசரப்படாம யோசிங்க. எல்லா நாட்டோட அரிசி மட்டும் இல்ல, பாரத நாட்டோட ஒட்டுமொத்த அரிசி. அது மட்டும் இல்ல, இந்த பாரத நாட்டுக்கு அடுத்த பத்து வருஷத்துக்கு தேவைப்படுற அரிசியை கணக்கு போட்டாலும் அதை வாங்கிட்டு வந்தாலும் அப்ப கூட முப்பத்தி எட்டு சதுரத்துக்கு மட்டும்தான் நம்மால சரி கட்ட முடியும். அதுக்கப்புறமும் நிறைய சதுரங்கங்கள் மீதி இருக்குமே. உங்களோட ஒட்டுமொத்த சொத்துக்களையும் வித்தா கூட அவ்வளவு அரிசியையும் கண்டிப்பா வாங்க முடியாத அரசே.
அட கடவுளே,
முப்பத்தி ரெண்டாவது சதுரத்துக்குள்ள போறதுக்குள்ள நீங்க ஒரே அடியா போண்டி ஆயிர வேண்டியதுதான். எல்லாம் அந்த ஆண்டவனோட கிருபை.
இதுல அந்த ஆண்டவனோட கிருபை என்ன இருக்கு மந்திரியாரே? நீங்க இப்ப என்னதான் சொல்ல வரீங்க? நான் எக்காரணத்தை கொண்டும் தோல்வியை மட்டும் ஏத்துக்கவே மாட்டேன்.
பிரபு, இன்னும் இருக்கு கேளுங்க. நாம முப்பத்தி ரெண்டாவது சதுரத்தை ஈடுகட்டணும்னா இருநூத்தி பதினாலு கோடியே எழுபத்தி நாலு லட்சத்து எண்பத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு பருக்க.
அப்புறம் அடுத்து கொஞ்சம் நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களால அதை கணக்கு பண்ணவே முடியாது. இவ்வளவு அரிசிக்கு நாம எங்க தான் போறது? அப்படியே கிடைச்சாலும் நம்மால விலைக்கு வாங்க முடியாது. அப்படியே நாம மத்த ராஜ்யங்கள்ட்ட இருந்து கடன் வாங்கினாலும் மிச்சம் இருக்கிற சதுரங்கங்களை நம்மால நிரப்ப முடியாது அரசே.
ஆ,
பிரபு, நீங்க வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷமாவது யோசிச்சிருக்கணும். மொத்தமா கணக்கு போட்டா அது எங்கேயோ போய் சேரும். மேதங்களால கூட அதை துல்லியமா கணக்கு போடவே முடியாது. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும் பிரபு. இப்போ அவ்வளவு அரிசிக்கு நீங்க எங்க போவீங்க?
இப்போதான் எனக்கு இது புரிஞ்சுது.
பிரபு, ரொம்ப தாமதமா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் உங்களுக்கு எவ்வளவோ புரிய வைக்க முயற்சி பண்ணுனேன். சுவாமி கேளுங்கன்னு, ஆனா நீங்க காதுலயே வாங்கிக்கல.
<laughs> எல்லாம் அந்த ஆண்டவருடைய கிருபைதான் மந்திரியாரே.
கடவுளே, உன்னோட கிருபையெல்லாம் பண்டித ராமகிருஷ்ணனுக்கு தானா? எனக்கு ஏன் காட்ட மாட்டேங்கிற?
என்ன நல்லாவே சிக்க வச்சுட்ட பண்டிதர் ராமகிருஷ்ணா. இந்த சூழ்ச்சி உன்னால ரொம்ப அழகா பின்னப்பட்டிருக்க.
நான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன் தனஞ்சய் அவர்களே. ஆனா நான் என்ன பண்ண முடியும்? நீங்க வாக்கு கொடுத்தீங்களே, அதுவும் உங்க பேரனை வச்சு. இப்ப மீதி இருக்கிற சதுரங்கத்திலையும் நீங்க அரிசியை நிரப்பியே ஆகணும்.
சுவாமி, இந்த காரியம் நிச்சயம் சாத்தியமே ஆகாது. இந்த ரொம்ப சாமர்த்தியமான புத்திசாலியான பண்டிதர் ராமகிருஷ்ணன் உங்களை அவரோட அறிவால கட்டி போட்டுட்டாரு.
தனஞ்சய் அவர்களே, செல்வம் தான் பேசும்னு அடிக்கடி சொல்லுவீங்களே, ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, தப்பி தவறி கூட நீங்க ஒரு பிராமணனோட பசியை பத்தி என்னைக்கும் ஏளனமா பேசாதீங்க. நீங்க எதை அன்பா கொடுத்தாலும் அவன் சாப்பிடுற அரிசியுடைய ஒரு பருக்கை கூட அவன் பசிய ஒரேடியா போக்கிடும். ஆணவமா கொடுத்தீங்கன்னா இந்த உலகத்துல இருக்கிற மொத்த அரிசியுமே போதாது.
இது என்னமோ உண்மைதான்.
அரசே, இவர் கேட்டத நம்மால நிச்சயமா நிறைவேற்றவே முடியாது. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க பிரபு.
எனக்கு எல்லாமே புரிஞ்சிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெளிவாயிடுச்சு.
மகாராஜா, மகாராஜா, நாங்க வந்துட்டோம் மகாராஜா. எங்க கூட யாரு வராருன்னு பாருங்க.
மகாமந்திரியாரே, நான் பாக்குற அதே காட்சியை தான் நீங்களும் பாக்குறீங்களா?
மகாராஜா, ஆமா ஆமா மகாராஜா.
நாங்க யார கூட்டிட்டு வரோம்னு பாருங்க. நல்லா பாருங்க மகாராஜா.
மகாராஜா, நாங்க யார கூட்டிட்டு வந்திருக்கோம்னு பாருங்க. சொல்லுங்க, மகாராஜா கிட்ட சொல்ல வந்ததை சொல்லிடுங்க.
என்ன மன்னிச்சிடுங்க, நான் பெரிய பாவத்தை பண்ணிட்டேன். ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் அவர்களே, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். எனக்கு இப்போ உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க கூட அருகதை இல்லை. நீங்க கருணை உள்ளம் படைச்சவரு, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. நான் இப்போ மனம் திருந்திட்டேன், என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா.
தனஞ்சய் அவர்களே, நீங்க காளி அம்மனோட குற்றவாளி. மன்னிப்புக்கான தகுதி உங்களுக்கு இல்ல.
காளியம்மன் முன்னாலேயே நான் என்னோட தப்பை ஒத்துக்கிறேன். என் வாழ்க்கையில நான் இனிமே திரும்பவும் இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணவே மாட்டேன். என் தப்பை நான் உணர்ந்துட்டேன். பிராயச்சித்தம் பண்ணணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு என்னோட அன்பளிப்பை ஏத்துக்கங்க. பத்து லட்சம் பொற்காசுகளும் வைர ஆபரணங்களும் அப்புறம் என்னோட சொத்துல ஒரு பகுதியையும் நான் கொடுத்துடுறேன். தயவு செஞ்சு நீங்க அதை ஏத்துக்கிட்டீங்கன்னா நான் பண்ண பெரிய பாவத்துல கொஞ்சமாவது குறையும்.
மகாராஜா, என்னோட விடாமுயற்சியால தான் இவர் மனசு திருந்தி வந்திருக்காரு, நல்ல வழியை தேர்ந்தெடுத்திருக்காரு. நீங்க தயவு செஞ்சு பெரிய மனசு பண்ணி இவர் கொடுக்க போற அன்பளிப்ப ஏத்துக்கிறது நல்லது மகாராஜா.
ஏன் யுத்தம் பண்ற எண்ணத்தை கைவிட்டுட்டீங்களா தனஞ்சயன் அவர்களே? உங்க படையையும் படை பலத்தையும் நினைச்சு ரொம்ப கர்வமா இருந்தீங்க. இத்தனை ராஜாக்கள் இருக்காங்க, சுல்தானோட ஆதரவு இருக்கு. இப்ப என்னாச்சு?
மகாராஜா, எல்லாம் இருந்தும் ஒண்ணுமே இல்ல. உங்க சேனைகளோட தைரியத்துக்கு முன்னால என்னோட சக்தியானது ரொம்ப ரொம்ப குறைவு. நீங்க இவ்ளோ பெரிய படை பலத்தோட இங்க வரணும்னு அவசியமே இல்ல. ஏன்னா என்ன தோக்கடிக்கிறதுக்கு உங்க விஜயநகர ராஜ்யத்தோட பெருமை, புத்திசாலி, அது மட்டும் இல்லாம அம்மனோட அருள் இருக்கிற இந்த பண்டித ராமகிருஷ்ணரே போதும்.
என்னோட பங்களிப்பை மறந்துட்டானே.
நான் வேண்டி கேட்டுக்கிறேன் மகாராஜா, தனஞ்சய் அவர்களை நீங்க மன்னிச்சே ஆகணும். நாம அம்மனுடைய ஆபரணங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு போலாமே.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, என்னால நம்பவே முடியல. இப்படி ஒரு காரியத்தை செஞ்ச இவரை மன்னிக்கும்படி நீ சொல்றியா?
மகாராஜா, யாருடைய கண்கள் பச்சாதாபத்தால உயிர் பெறுதோ அவங்க மனசுல பாவமோ இல்ல கெட்ட எண்ணங்களோ இருக்காது. தனஞ்சய் அவர்கள் அவர் தப்ப உணர்ந்துட்டாரு, மனசார உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு.
தனஞ்சயன் அவர்களே, இது முதல் முறையா நடந்திருக்கு. இதுவே கடைசி முறையா இருக்கும்னு நான் நம்புறேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி காரியத்தை செஞ்சீங்கன்னா அப்புறம் என்னுடைய வாழ் உரைக்குள்ள போகாது. நான் அவரை மன்னிச்சு விட்டுட்டேன். ஆனா ஒன்னும் இல்லை, இதுக்கான தண்டனை என்னன்னு அப்புறம் சொல்றேன்.
ஓம் கங்கணபதியே நம ஸ்வாஹா. ஓம் கங்கணபதியே நம ஸ்வாஹா.
அம்மா தாயி, உன் அலங்காரம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு. யுத்தத்தை தடுத்து நிறுத்தி விஜயநகரத்துடைய கௌரவத்தையும் காப்பாத்திட்டோம். நான் என்னோட பிறவி பயணம் அடைஞ்சிட்டேம்மா. இது போல எப்பவுமே உன் அருள் எனக்கு இருக்கணும்.
நீ எனக்கு தெரியாம தனஞ்சயனை சந்திக்க போனதுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும் ராமகிருஷ்ணா. அதுவும் கூடிய சீக்கிரமே கிடைக்கணும்.
அம்மனுடைய ஆபரணங்கள் திரும்ப கிடைச்சிருச்சு ராமா. யுத்தத்தையும் ஒரு வழியா தடுத்தாச்சு. அந்த தனஞ்சயனும் தெரிஞ்சிட்டாரு. ஆனா உன் முயற்சியெல்லாம் வீணா போயிடுச்சே. நமக்கு ஒரு பருக்க கூட கிடைக்கலையே.
ஆமா பட்டு, அம்மனுடைய கௌரவத்தை காப்பாத்திட்டோம். அந்த மன திருப்திக்கு முன்னாடி வேற எதுவுமே ஈடாகாது. இப்ப சந்தோஷத்துல எனக்கு பசியே மறந்து போச்சு. <laughs>
எங்க பாருங்க யார் வராங்கன்னு.
யாரு? மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, உனக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய விஷயத்தை நான் மறந்துட்டேன்னு நினைச்சியா எப்படி?
இல்ல மகாராஜா.
முதல்ல என் பக்கத்துல வந்து உட்காரு.
சரிங்க சரிங்க மகாராஜா.
அங்க இல்ல, இங்க.
அங்கேயா?
சீக்கிரம்.
சரி மகாராஜா.
அம்மனுடைய இவ்வளவு பெரிய பக்தனை பட்டினியா வைக்கிற பாவத்தை என்னையே செய்ய வைக்கிற ராமகிருஷ்ணா, நீ இந்த சாப்பாட்டை சாப்பிட்டே ஆகணும். அதுவும் என் கையால. இதுதான் தண்டனை.
மகாராஜா,
நீ பயப்படாத. இந்த உணவு மகாராணி திருமலம்பா சமைக்கல. சிரிக்காத.
எடுத்துக்கங்க.
எதை எடுத்துக்கணும் சாரதா?
பாயசத்தை நல்லா எடுத்து சாப்பிடுங்க. மகாராஜாவே எல்லாத்தையும் ஊட்டி விட முடியுமா என்ன?
ம்,
நானே சாப்பிடுறேன்.
உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் ராமகிருஷ்ணா.
கேளுங்க மகாராஜா.
அம்மனுடைய ஆபரணங்கள் பாதுகாப்பா விஜயநகர ராஜ்யத்துக்கு வந்து சேர்ந்துருச்சு. அதுவும் யாரும் ரத்தம் சிந்தாம எந்த யுத்தமும் நடக்காம. இதுக்கெல்லாம் முக்கிய காரணமா இருந்தது உன்னுடைய புத்திசாலித்தனம் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மகா பூஜை நடக்கிறப்ப ஏன் தனியா மூலையில நின்னுட்டு இருந்த?
அது என்னன்னா மகாராஜா, நீங்க என் மேல கோபமா இருக்கிறதா நினைச்சேன்.
கோபமா? தவறான பதில். <laughs> பண்டிதன் ராமகிருஷ்ணன் தவறான பதில சொல்லிட்டான். நீ என்ன தவறா புரிஞ்சிக்கிற தவற செஞ்சிருக்க. உனக்கு தண்டனை நிச்சயமா கிடைக்கும். உனக்கான தண்டனை என்னன்னா, என்னுடைய சதுரங்கத்துல இருக்கிற அறுபத்தி நாலு சதுரங்களையும் நீ அரிசி பருக்கையால நிரப்பணும். முடியுமா? <laughs>
அம்மா காளி மாதா, நீ அடிக்கடி என் மேல இப்படியே தினமும் கருணை காட்டணுமா?
என்னுடைய கருணை எப்பவுமே உன் மேல இருக்கும் ராமா.
அம்மா, அம்மா.
அங்க இங்கன்னு ஏன் பாக்குற ராமா? நான் உன்னுடைய இதயத்துல இருக்கேன். உன்னுடைய மனக்கண்களை திறந்து பாரு. நாளைக்கு காலையில நான் நேராவே உன்னை சந்திக்க வருவேன் ராமா. நான் உன்கிட்ட சில விஷயங்கள் சொல்லணும். விடியற் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல தயாரா இரு.
சரிம்மா, நான் கண்டிப்பா காத்துக்கிட்டு இருப்பேன். ஆனா நீங்க கண்டிப்பா வருவீங்கல்ல?
நான் சொன்னத கண்டிப்பா நிறைவேத்துவேன் ராமா. அதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது.
மன்னிக்கணும்மா, எனக்கு உங்க வாக்கு மேல சந்தேகம் இல்ல, என் விதியை தான் சந்தேகப்படுறேன். நான் எவ்வளவு பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கணும். நான் வழிபடுற என் தாயே நேர்ல வந்து எனக்கு தரிசனம் தரேங்கிறீங்க. நான் என்ன சொல்ல முடியும்?
அதை தெரியப்படுத்துறது தான் என்னுடைய கடமை ராமா. உன் மனைவி சாரதா கிட்ட வீட்டு வாசல்ல ஒரு அழகான கோலத்தை போட சொல்ல. அப்புறம் பூஜை அறையில உக்காந்து என்னுடைய நாமத்தை அவளை ஜெபிக்க சொல்ல. அப்புறம் நீ மட்டும் தனியா அந்த கோலத்துக்கு நடுவுல ஒரு விளக்கை ஏத்தி அதை நடுவுல வைக்கணும்.
கண்டிப்பா தாயே, நிச்சயமா தாயே, நீங்க சொல்றபடியே செய்யற.
மறந்துடாத ராமா, தீபத்தை ஏற்றி நீ மட்டும் தனியா வரணும்.
நிச்சயமா தேவி, சாரதா காலையில பூஜை அறையில இருப்பா. நான் முன்னாடியே வந்துடுறேன்.
என்ன ஒளிஞ்சு நின்னு பாத்துட்டு என்ன என்னம்மா? என்னோட மகனான உன்னோட ராமா வேற யாரோ ஒரு பொண்ணு கூட பேசிட்டு இருக்கானா? ஆமாமா, அவருக்கு பேச மட்டும்தான் தெரியும். பேசி பேசியே மொத்த உலகத்தையும் தன் வசப்படுத்திப்பாரு. முட்டாளா? அவரோட வாழ்க்கையில இன்னொரு பொண்ண கொண்டு வர போறாரா? நம்ம வீட்டு ஜன்னலுக்கு வெளியே நின்னு அந்த பொண்ணு அவர் கூட பேசிட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் தனியா சந்திக்கிறத பத்தி பேசுறாங்களா? ராமாவும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரா? அம்மா,
நான் என் பிறவி பயனை அடைஞ்சிட்டேம்மா. நான் ரொம்ப கொடுத்து வச்சவன்.
எதுக்காக நீங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு இழிச்சிட்டு இருக்கீங்க? எடுத்துக்கோங்க.
என்னாச்சு? எதை எடுத்துக்க சொல்ற? ஓ, பால் எடுத்துக்கணுமா? கொண்டா.
இல்ல, நான் கடவுள்கிட்ட பேசுறேன். கடவுளே, என்னை எடுத்துட்டு போயிடு. நான் இப்படி வாழ்றதோட போயிடலாம். என்னோட கணவர் என்ன விட்டுட்டு ரெண்டாவதா இன்னொரு பொண்ணு நினைச்சு பேசிட்டு இருக்காரு.
ஏ, ரெண்டாவது இல்ல சாரதா, மூணாவது.
மூணாவதா? அட கடவுளே, என்ன இல்ல இவரை தூக்கிட்டு போங்க.
ஐயோ, என்ன பாலை நீயே குடிச்சிட்ட?
ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மூணு கேக்குதா?
ஆமா சாரதா, என் வாழ்க்கையில மூணு பெண்கள் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. மூணாவது நீதான், என் அன்பு மனைவி.
நான் மூணாவதா? அப்ப முதலாவது ரெண்டாவது யாருன்னு சொல்லுங்க.
ரெண்டாவது அங்க கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்காங்களே, என்ன பெற்ற தாய், அவங்க தானே உன்னை உசுப்பேத்தி உள்ள அனுப்பி விட்டது.
அவங்க ரெண்டாவதா? அப்ப முதலாவது யாரு?
முதலாவது பெண்மணி, அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, அவங்க இல்லைன்னா நானே இல்லை. அவங்கள நான் உயர்வா நினைக்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு பிரச்சனையிலையும் என் உதடுகள் முதல்ல உச்சரிக்கிறது அவங்களுடைய நாமத்தை தான். உன்னோட என்னோட நம்ம எல்லாருடைய அம்மன் காளி அம்மன், நம்ம எல்லாருக்குமே அம்மன். நான் இப்ப அவங்க கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
நீங்க உண்மையிலேயே அம்மன் கிட்டயா பேசிட்டு இருந்தீங்க?
ஆமா, நீ என்ன நினைச்ச? வேற ஏதோ ஒரு பொண்ணு கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சியா? நீ என்ன நம்புறது இவ்வளவுதானா? உன் ராமா மேல உனக்கு இவ்வளவுதான் நம்பிக்கையா?
இல்ல இல்ல, அம்மா தான் சொன்னாங்க. எப்பவும் போல குரல் என்னது, செய்கெல்லாம் அம்மாவோடது. ம்.
சாரதா, நாளைக்கு காலையில நம்ம அம்மன் தாய் என்ன சந்திக்க வராங்க.
நீங்க எதுவும் என்கிட்ட விளையாடல? அம்மன் உண்மையிலேயே வருவாங்களா?
அத அம்மனே முடிவு பண்ணட்டுமே. நம்ம தரப்புல நாம எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிருவோம். சரி சரி, சீக்கிரமா படுத்து தூங்கு. நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நாம எந்திரிக்கணும்.
ஆ சரி.
அம்மன் என்கிட்ட எதையோ சொல்ல ஆசைப்படுறாங்க.